வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. முருகா. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஆடி வெள்ளி நாளைக்கு முருகன் கோயிலுக்கு ரொம்ப விசேஷம். முருகன் கோயிலுக்கு போங்க. போகும்போது என்ன பண்ணுங்கள், இந்த மூணு பொருள் எடுத்துகிட்டு போங்க. நம்ம கஷ்டங்கள்லாம் வந்து அங்கேயே விட்டுட்டு வர மாதிரி சொல்லிட்டு மூணு பொருள் எடுத்துகிட்டு போங்க. வேண்டுதலோட போயிட்டு அர்ச்சனையை பண்ணிக்கிட்டு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு உப்பு, மிளகு, வெல்லம் மூணு பொருள் எடுத்துகிட்டு போங்க. மூணு பொருள் எடுத்துகிட்டு போய் கோயிலுக்கு போயிட்டு எல்லா சாமியும் பார்த்துட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு அர்ச்சனையை பண்ணிவிட்டு வெளியே வரும்போது கொடிமரத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதலை வச்சு அந்த உப்பு மிளகு அங்கே போட்டுட்டு வெளியே வரும்போது அந்த குள குளத்துல வெல்லம் கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு மறுபடியும் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நான் என்னுடைய க கஷ்டங்கள் எல்லாம் அந்த வெள்ளம் மாதிரி உங்கள் கஷ்டங்கள்லாம் கரைஞ்சிரும். புரியுதுங்களா? இந்த ஆடி வெள்ளியில் நீங்கள் இதை பண்ணிட்டு வாங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் தெரியும். சரிங்களா? உங்கள் உங்கள் கவலையெல்லாம் போய் நல்ல சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். இந்த கஷ்டங்கள்லாம் வந்து போகிறதுக்கு இது ஒரு இது. இந்த மூணு பொருளை எடுத்துகிட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் நீங்கள் இந்த மூணுத்தையும் மூணு இந்த நான் சொன்ன விதத்தில் செஞ்சுட்டு வாங்க. இந்த வெல்லம் கரையிற மாதிரி உங்கள் கஷ்டமெல்லாம் கரைஞ்சிடும். சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.